என்னடா தம்பியே தனியாக சுற்றுற, எங்கே உன் ஆளை காணோம்?
ஒன்றும் தெரியாத மாதிரி எப்படி கேட்குற பார்த்தியா? பிடிச்சிட்டு போய் பிரியாணி ஆக்கி தின்னவளே இவ தான். சிவனே என் கூட தாண்டி சுற்றிட்டு இருந்தா, நீ பார்த்த வேலை தாண்டி அம்முட்டோம்.
அப்படியா? உன் ஆள் எப்படி இருந்தா?
எனக்கு தெரியாது, பிடிச்சிட்டு போய் தின்னவளே நீ தாண்டி.
ஐயையோ, எப்படியே கண்டுபிடிச்சிட்டானோ, எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. ஐயோ, நேற்று சாப்பிட்டது இவன் ஆள் தானா? இது தெரியாமல் போச்சே. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு பிரியாணி செய்யலான்னு
திரும்பி ஸ்டக் ஆயிடுச்சு.
பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு இவன் ஆளை எடுத்து பிரியாணி செஞ்சுட்ட மாட்டேக்கே. எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான். நாம் சாப்பிட்டது எப்படி பார்த்துருப்போம்? ஒருவேளை அறுத்து குப்பையில் போட்டிருந்தோமே, அந்த முடியை வச்சு கண்டுபிடிச்சிருப்பானோ? இருக்கலாம் இருக்கலாம். ம் இவங்கிட்ட போய் கடைசியில் இப்படி மாட்டிட்டோமே. பிரியாணிக்கு போட்டது இவன் ஆளுன்னு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டான். நல்லா இளங்கோழி பிரியாணிக்கு பீஸ் போட்டால் சூப்பராக இருக்குன்னு நல்லா கட் பண்ணி கட் பண்ணி பெருசாக போட்டாச்சு, பெரிய பெரிய பீஸாக. இப்போ மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப்.